வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
ஏங்க புரோகிதருக்கு ஃபோன் போட்டு நாளை காலையில் வர சொல்கிறீங்களா?
என்னம்மா ராணி திடீர்னு புரோகிதர் வர சொல்லணுங்கிற? நேத்து தானே வந்துட்டு போனாரு.
ஏங்க உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன்ல, ஹரி நிச்சயத்துக்கு ஓகே சொல்லிட்டாங்க. நிச்சயத்துக்கு தேதி குறிக்கணும்ல, அதுக்கு தான் புரோகிதருக்கு ஃபோன் போட சொல்கிறேன்.
என்ன ராணி சொல்ற? ஹரி நிச்சயத்துக்கு ஓகே சொல்லிட்டானா?
அட ஆமாங்க, அதுக்கு ஏன் நீங்கள் இவ்வளோ ஷாக் ஆகுறீங்க?
இல்ல ராணி, அப்படிலாம் இல்ல. சரி, ஹரி கிட்ட கேட்ட, இந்துமா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டியா?
ஏங்க இதில் இந்து கிட்ட கேட்க என்ன இருக்கு? அதெல்லாம் இந்து சரின்னு தான் சொல்லுவா, வேணும்னா பாருங்க.
அப்படி நம்மளா முடிவெடுக்க கூடாதுமா ராணி, இந்துகிட்டையும் ஒரு வார்த்தை கேட்கணும். அவ மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்ல. நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து வச்சிருக்கோங்கிறதுக்காக நம்ம இஷ்டத்துக்கு அவளை ஆட்டி வைக்க கூடாதுல்ல.
என்னங்க இப்படி பேசுறீங்க? நம்ம இஷ்டத்துக்கு ஆட்டி வைக்கிறேன் அவளை. அவள் இஷ்டப்பட்டபடி தான் படிக்க வச்சேன், அவள் இஷ்டப்பட்டபடி தான் வேலை பார்க்குறா, எல்லாமே அவள் இஷ்டப்படி தான் பண்ணுறேன். அவள் ஹரி கூட நல்லா தாங்க பழகுறா, எனக்கு பார்த்தாலே தெரியுது. அதனால தான் சொல்கிறேன் அவகிட்ட கேட்கவே தேவையில்லை அப்படின்னு. சரி நீங்கள் சொல்கிறீங்களே, வரட்டவ ஒரு வார்த்தை கேட்குறேன்.
முத இந்து கிட்ட கேளுமா, கேட்டுட்டு அதுக்கப்புறம் புரோகிதரை வர சொல்லலாம். சரியா? இப்போதைக்கு நீ ரொம்ப அவசரப்படாத, ஒரு 2 நாள் ஆகட்டும்.
பிள்ளைங்க ஒத்துக்கிட்டாலும் நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்க போல. உங்களுக்கு என்ன தெரியும் என்னோட பாடு? வேமா இந்துமா கூட்டு வந்துடணும்னு என் மனசு படாத பாடு படுது. அதெல்லாம் உங்களுக்கு சொன்னாலும் புரியாது. சரி இந்து வரட்டும், வரவ நான் அவகிட்ட கேட்குறேன்.
ஆமா, இந்துமா எங்க? இன்னும் ஆபீஸ்ல இருந்து வரலையா அவ?
இல்லைங்க, இன்னைக்கு அவள் வேமாவே வந்துட்டான். சரளா ஆண்டியை பார்த்துட்டு வரேன்ட்டு கெஸ்ட் ஹவுஸ் போயிருக்கா, இப்போ வந்துருவா.
ஏமா இந்து இங்க வந்தால நீ அப்பயே கேட்டிருக்க வேண்டியதானே அவகிட்ட?
இல்லைங்க, ஆஃபீஸ்லேருந்து வந்தோடனே பிள்ளை டயர்டாக இருக்கும், அந்நேரம் எதுக்கு இதெல்லாம் பேசிக்கிட்டு அப்புறமா பேசிக்கலாம் நான் ஒன்றும் கேட்கல.
அப்படியா? சரி ஓகே. முத நீ இந்து கிட்ட பேசு. இந்து ஓகே சொன்ன பிறகுதான் பண்டிதருக்கெல்லாம் ஃபோன் பண்ண முடியும். அதுக்கு முன்னாடிலாம் நீ அவசரப்படாதம்மா, கொஞ்சம் நிதானமா பொறுமையா ஒரு 2 நாள் கூட ஆகட்டும், பொறுமையா இரு, சரியா?
சரிங்க சாமி, நீங்கள் சொன்ன மாதிரியே நான் பொறுமையாகவே இருக்கேன். முத நான் இந்துக்கிட்ட பேசிக்கிறேன், போதுமா?
அம்மா எனக்கு டயர்டா இருக்கு, ஒரு காஃபி போட்டு வரீங்களா?
சரிடா ஹரி, இந்த போட்டு வரேன், நீ வந்து உட்காரு வா.
இல்லைம்மா, நான் என் ரூம்ல ரெஸ்ட் எடுக்கிறேன், ரொம்ப டயர்டா இருக்கு. நான் என் ரூமுக்கு போறேன், நீங்க காஃபி மட்டும் கொண்டு வந்துருங்க.
டேய் ஹரி, உன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும், வா வந்து உட்காரு.
சரி அப்பா பிள்ளையும் பேசிட்டு இருங்க, நான் போய் காஃபி போட்டு கொண்டு வரேன்.
என்னப்பா ஏதோ பேசணும்னு சொன்னீங்க?
டேய் ஹரி, உண்மையை சொல்லு, உனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதமா? உங்க அம்மா கிட்ட நிச்சயத்துக்கு ஓகே சொன்னியாமே?
அப்பா ஏன் இப்படி கேள்வி கேட்குறாரு? ஒருவேளை பூஜா பத்தி தெரிஞ்சிருக்குமோ? இல்ல இல்ல, அப்படியெல்லாம் இருக்காது.
டேய் ஹரி, என்னடா யோசிச்சுட்டே இருக்க?
இல்லப்பா, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, சொல்லுங்க.
நீ தானே சொல்லணும். உன்கிட்ட நான் கேள்வி கேட்டு ரொம்ப நேரம் ஆச்சு. நீ நிச்சயத்துக்கு ஓகே சொன்னியான்னு நான் கேட்டேன்.
ஆ ஆமாப்பா, நான் தான் அம்மா கிட்ட ஓகே சொல்லிட்டேனே.
இதை பாருடா ஹரி, நீ அம்மா கிட்ட ஓகே சொன்னன்றது எனக்கும் தெரியும். ஆனா 2 நாள் முன்னாடி ரொம்ப கோவப்பட்டியே, இப்போதைக்கு கல்யாணமே வேணாம், என்னோட ரெசார்ட் ஒர்க் முடிச்ச பிறகுதான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு. அப்புறம் எப்படி திடீர்னு உங்க அம்மா கேட்கவும் ஓகே சொன்ன?
உங்களுக்கு தெரியாதுப்பா, அம்மா நேத்து ரொம்பவே அழுதுட்டாங்க.
என்ன, ராணி அழுதாளா?
ஆமாப்பா, நேற்று அம்மா திரும்ப என்கிட்ட கேட்டாங்க. நான் முடியாதுன்னு சொல்லவும் ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. சரளா ஆண்டி வேற அந்நேரம் இங்கே தான் இருந்தாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சுப்பா. நம்மளால அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்களேன்னு சொல்லிட்டு சரி நிச்சயம் தானே இப்போதைக்கு ஓகே சொல்லுவோம்னு சொல்லிட்டு ஓகே சொல்லிட்டேன்.
இது பாருடா ஹரி, அம்மா கஷ்டப்படுறாளேங்கிறதுக்காக நீ ஓகே சொல்லக்கூடாது. உனக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் நீ ஓகே சொல்லியிருக்கணும். இல்லைனா இது நீ இந்துக்கு செய்யற துரோகமாய் போகும்டா.
என்னப்பா சொல்றீங்க?
இதை பாருடா ஹரி, அப்பா சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சாதான் திருமண வாழ்க்கையே நல்லா இருக்கும். அப்படி இருக்கையில அம்மாக்காக கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறது நல்லது இல்லடா. அதே மாதிரி இந்து மனசுல என்ன இருக்குன்றது தெரிஞ்சுக்கணும். அது புரியாம உங்க அம்மா புரோகிதரை கூப்பிடுங்க, நிச்சயத்துக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு இருக்கா. இதெல்லாம் எனக்கு சரியா படலடா.
எனக்கும் புரியுதுப்பா. எனக்கும் இதுல இஷ்டம் இல்லை தான். ஆனா என்ன செய்ய, அம்மா இதுல ரொம்ப அடமெண்ட்டா இருக்காங்க. அவங்களோட ஹெல்த் கண்டிஷன் வேற சரியில்லை. என்னால எதுவும் அவங்களுக்கு எதுவும் பிரச்சனை வந்துருமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
என்ன அப்பா பிள்ளையும் ஏதோ ரகசியம் பேசிட்டு இருக்க மாதிரி தெரியுதே. இந்தடா காஃபி.
<laughs> அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா. உங்களை விட்டுட்டு என்ன ரகசியம் பேச போறோம்?
ஏம்மா நீயும் உன் பிள்ளையும் மட்டும்தான் ரகசியம் பேசுவீங்களா? நாங்களாம் பேச மாட்டோமா? <laughs> எனக்கே தெரியாம நிச்சயம் வரைக்கும் பண்ணலாம்னு முடிவு எடுத்திருக்கீங்க.
சரிப்பா, நீங்க பேசிட்டு இருங்க, நான் ரூமுக்கு போறேன்.
சரிம்மா ராணி, நானும் ரூமுக்கு போறேன். நீ இந்துமா வரவும் பேசிட்டு வா.
சரிங்கங்க, நீங்க போங்க. எல்லா வேலையும் முடிச்சாச்சுப்பா. இனி நிம்மதியா இந்துமா வரும் உட்காந்து பேசலாம். அத்தை வாடா இந்துக்கண்ணே, உனக்கு ஆயுசு நூறு. இப்பதான் உன்னை பத்தி நினைச்சிட்டு இருந்தேன். அத்தை நான் ஹாஸ்டல் கிளம்புறேன் அத்தை, டைம் ஆச்சு. இன்னொரு நாள் வந்து உங்ககிட்ட பேசுறேனே. என்னடா இந்துமா இப்பதானே வந்து அதுங்களே கிளம்புறீங்கிற? அப்போ என்னடானா வந்த உடனே சரளா ஆண்டியை பார்த்துட்டு வரேன்னு போனேன், இப்பதான் வந்திருக்கேன். இப்போ உடனே கிளம்புறேன்னா எப்படி? இரு, சாப்பிட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் போலாம்ல. இல்லை அத்தை, எனக்கு ஒரு மாதிரி டயர்டாக இருக்கு. நான் உடனே ஹாஸ்டல் போகணும் போல இருக்கு. இன்னைக்கு நான் போயிட்டு வரேனே, இன்னொரு நாள் வந்து உங்ககிட்ட பேசுகிறேன். ம். ஓ, உனக்கு டயர்டாக இருக்கா? அத்தை இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு நினச்சேன். அத்தை என்ன முக்கியமான விஷயம் பேசணுங்கிறாங்க? ஒருவேளை சஞ்சய் சொன்னது உண்மையா இருக்குமோ? சரிடா இந்துமா, அப்போ உனக்கு ரொம்ப டயர்டாக இருந்தா நீ கிளம்பு, நம்ம இன்னொரு நாள் கூட பேசிக்குவோம். இல்லத்த, இப்போதான் என் மனசு ரொம்ப குழப்பமா இருக்கு. ஒருவேளை அந்த சஞ்சய் சொன்னது உண்மையோ? அதைத்தான் நீங்கள் என்கிட்ட கேட்க வரீங்களோ? ம், இன்னைக்கு எதா இருந்தாலும் நான் பேசிட்டு போகிறதா நல்லது. இல்லத்த இருக்கட்டும், பரவாயில்ல. நீங்கள் ஏதோ சொல்ல வந்தீங்களே, சொல்லுங்க அத்தை. இல்லடா இந்து, நீ டயர்டா இருக்குன்னு இல்லை, கிளம்பு, இன்னொரு நாள் கூட பேசிக்குவோம். இல்லத்த பரவாயில்ல, நீங்கள் என்னன்னு சொல்லுங்க, நான் பேசிட்டே கிளம்புறேன். ம் சரி வாமா, அப்போ நம்ம ரூமில் போய் உட்காந்து பேசுவோம். சொல்லுங்க அத்தை, என்ன விஷயம்? ஏதோ பேசணும்னு சொன்னீங்க. அது ஒன்றும் இல்லை இந்துமா, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். அதான் ஒருவேளை அத்தை ஹரியை கல்யாணம் பண்ணிக்க சொல்லுவாங்களோ? கடவுளே, அப்படி மட்டும் கேட்டுறக்கூடாது. ஆ கேளுங்க அத்தை, எதுக்கு இப்போ தயங்குறீங்க? அது வந்துடா இந்துமா, உனக்கு ஹரியை கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு அத்தை முடிவு பண்ணியிருக்கேன். நீ என்ன சொல்ற? அத்தை இப்படி திடீர்னு கேட்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. சஞ்சய் இதனால தான் அவ்வளோ கோவப்பட்டிருப்பான் போல.
இல்லடா இந்துமா, நான் கொஞ்சம் பொறுமையாக தான் கல்யாணம் வச்சுக்கலாம்னு நினச்சேன். ஆனால் ஜோசியர் சொன்னதுபடி பார்த்தா ஹரிக்கு வேகமா கல்யாணம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவன் என்னடானா இப்போதைக்கு வேணான்னு சொன்னான். அதனால தான் இப்போதைக்கு நம்ம நிச்சயம் மட்டும் பண்ணிக்குவோம். கல்யாணம் 6 months பிறகு வச்சுக்கலாம். என்னடா உனக்கு எப்படி இதில் சம்மதமா என்னன்னு கேட்கலான்னு தான் உன்னை இப்போ கூப்பிட்டேன். அத்தை, நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க அத்தை. என்ன இந்த மாதிரி இப்படிலாம் பேசுகிற? பரவாயில்ல, உன் மனசில் என்ன இருக்கோ அதையே சொல்லு. நீ என்ன சொன்னாலும் இந்த அத்தை ஏற்றுக்குவேன். அத்தை, எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம் இல்லை அத்தை. நான் என்னோட கரியரில் மேலும் மேலும் முன்னேறி போகணும்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு இந்த கல்யாணத்தை பற்றியெல்லாம் யோசிக்க எனக்கு டைமே இல்லை அத்தை. ப்ளீஸ். எனக்கு புரியுதுடா இந்துமா, நீ உடனேலாம் கல்யாணம் பண்ணிக்க வேணாம். இப்போதைக்கு நம்ம சிம்பிளாக ஒரு என்கேஜ்மெண்ட் மட்டும்தான் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் 6 மாதம் இல்லைன்னா ஒரு வருஷம் கழிச்சு கூட நம்ம கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ம். ஐயோ அத்தை, நான் உங்களுக்கு என்ன சொல்லி புரிய வைப்பேன்? என் மனசுலேருந்து இன்னும் சஞ்சய் என்னால் தூக்கி போடவே முடியலை. அப்படி இருக்கையில் எப்படி என்னால் ஹரியை கல்யாணம் பண்ணிக்க முடியும்? இல்லத்த, நீங்கள் தப்பாக புரிஞ்சிட்ருக்கீங்க. இது வரைக்கும் நான் ஹரியை அந்த ஒரு எண்ணத்தில் பார்த்ததே கிடையாது. அதனால எனக்கு இதில் இஷ்டம் இல்லை அத்தை. அத்தை, தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்க அத்தை. நீங்கள் கஷ்டப்படுற மாதிரி நான் பேசியிருந்தேன்னா என்னை மன்னிச்சிருங்க. ஆனால் இது வரைக்கும் நான் ஹரி அந்த மாதிரி பார்த்ததே இல்லை. எனக்கு அவன் ஒரு அண்ணன் மாதிரி அத்தை. அவனை எப்படி என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியும் சொல்லுங்க? சாரி அத்தை. பரவாயில்லடா இந்துமா, நீ எதுக்கு இப்போ சாரி கேட்குற? நான் தான் முதையே யோசிச்சிருக்கணும். உன்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம நானாக முடிவு பண்ணது தப்பு தான். அத்தை, உங்களை நான் ரொம்ப கஷ்டப்படுத்துறேன் அத்தை. கேச்சா, அப்படிலாம் ஒன்றும் இல்லைடா இந்துமா. நீ என்ன அப்படி நினச்சி கவலைப்படாத. என்ன ஒரு வருத்தம், நான் உன்னையே என் மருமகளாக்கிக்கணும்னு ரொம்ப நாளாக கனவு கண்டுக்கிட்டு இருந்தேன். சரி பரவாயில்ல, ஹரிக்கு வேற ஒரு பொண்ணை கூட பார்த்துக்கலாம். என் மருமக இப்படி சொன்ன பிறகு கட்டாயப்படுத்தி கல்யாணம் வைக்க எனக்கு மட்டும் இஷ்டமா என்ன? உன்னோட சந்தோஷம் தாண்டா எனக்கு முக்கியம். கவலைப்படாம இரு. ம். சரிங்க அத்தை, அப்போ நான் கிளம்புறேன். சரிம்மா, பார்த்து போயிட்டு வா.
அம்மா அழுத உடனே யோசிக்காம நிச்சயத்துக்கு ஓகே சொல்லிட்டேன். ஆனா எப்படி இந்த விஷயத்த நான் பூஜா கிட்ட சொல்றது? இதை பூஜா கிட்ட சொன்னா அவ எப்படி எடுத்துக்குவான்னு தெரியலையே. ஓ my God, ஒரே குழப்பமா இருக்கே.
ஏய் ஹரி.
ஆ சொல்லுங்கம்மா.
என்னடா டயர்டா இருக்கு தூங்க போறேன்னு வந்து இன்னும் சோஃபால உட்காந்துருக்க?
இல்லைம்மா, அது ஒன்றும் இல்லை, சும்மா யோசிச்சுட்டு இருந்தேன். நீங்க வேற நிச்சயம் வைக்கணும்னு சொல்லிட்டீங்களா, அதான்.
என்னை மன்னிச்சிருடா ஹரி.
ஏம்மா ஏன் இப்படிலாம் பேசுறீங்க? என்னாச்சு இப்போ?
இல்லடா, நான் இப்போ இந்து கிட்ட பேசிட்டு வந்தேன்.
ஓ அப்படியா? இந்துக்கிட்டையும் பேசிட்டீங்களாம்மா? சரி, இந்து என்ன சொன்னா?
இல்லப்பா, இந்து இந்த கல்யாணமே வேணான்னு சொல்லிட்டான். அவ உன்னை அப்படி பார்க்கவே இல்லையா, உன்னை ஒரு அண்ணனா தான் பார்க்குறேன்னு சொல்லிட்டான்.
என்ன மம்மி சொல்றீங்க? நெசுமாவா?
டேய், நீ ஃபீல் பண்ணுவேன்னு நினைச்சா நீ என்னடா இப்படி சிரிச்சிட்டு இருக்க?
என் செல்ல மம்மி, இதைத்தான் நானும் உங்களுக்கு புரிய வைக்கணும்னு நினைச்சேன். ஆனா எங்க நீங்க தான் இந்த மகன் சொல்றத காதுலயே வாங்குறது இல்லையே, மருமக சொல்றதை மட்டும்தான் காதுல வாங்குறது. ம்,
டேய், என்னடா சொல்ற?
ஆமாம்மா, எனக்கும் அப்படித்தான். இந்துவை எப்போ நான் முத முத பார்த்தனோ அப்பயே அவள் என்னை அண்ணன் தான் கூப்பிட்டா. அப்ப இருந்து அவளை ஒரு தங்கச்சியாக தாம்மா நான் பார்க்குறேன். ஆனால் நீங்கள் தான் புரிஞ்சுக்கவே இல்லை.
என்னமாப்பா, சரி நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தீங்கன்னா அதுவே எனக்கு போதும். அப்புறம் என்ன, உனக்கு வேற ஒன்று பொண்ணு பார்க்க ஆரம்பிக்க வேண்டியதான் நான்.
மம்மி, திரும்ப பழையபடி ஸ்டார்ட் பண்ணாதீங்க, ஓகே? 6 months எனக்கு டைம் கொடுங்கன்னு சொல்கிறேன்ல, அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க மம்மி. என் செல்ல அம்மால.
சரி சரி, ஓவர் ஐஸ் வைக்காத. என்ன, ஒரு 6 மாதம் உனக்கு டைம் தரேன். அதுங்களே உன்னோட ரெசார்ட் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கல்யாணத்துக்கு ரெடி ஆயிரு, புரிஞ்சுதா?
எல்லாம் தங்கள் உத்தரவுப்படியே நடக்கும் அன்னையே.
இந்த பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சலே இல்லடா.
இந்த இந்து ஏன் என்கிட்ட பொய் சொல்றா? எதுக்காக என்கிட்ட மறைக்கணும்? ஒருவேளை நான் கஷ்டப்படுவேன்னு நினைக்கிறாளா? இல்ல என்கேஜ்மெண்ட்ல என்னால எதுவும் பிரச்சனை வந்துடும் நினைக்கிறாளா? ஒண்ணுமே புரியலையே. முந்தி இருந்த இந்துவா இருந்திருந்தா அவ முகத்தை பார்த்த உடனே அவ மனசுல என்ன இருக்குங்கிறத நான் கரெக்டா சொல்லிடுவேன். ஆனா இப்ப அவ மனசுல என்ன நினைக்கிறானே என்னால புரிஞ்சுக்க முடியலையே. ஒருவேளை இந்துக்கு ஹரியை தான் பிடிச்சிருக்கோ? நான் தான் அவளை பத்தி தப்பா நினைச்சிட்டு இருக்கேனா? அவளோட செய்கைகள், நடவடிக்கைகள், இந்த 4 வருஷத்துக்கு முன்னாடி அவ இருந்த விதம், இதெல்லாம் பார்த்து நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேனா? ஐயோ, என்னால ஒரு முடிவுக்கே வர முடியலையே. இதுக்கு மேலே இங்க இருக்கிறது நான் சரியில்லை. பேசாம ப்ராஜெக்டை இன்ஜினியர்ஸ்ட்டை ஒப்படைச்சிட்டு கிளம்பிடுவோமா? ஃபர்ஸ்ட் நான் அந்த ஐடியாவில் தானே வந்தேன். இந்த இந்துவை பார்த்த பிறகு தான் இங்கேயே இருக்கணும்னு முடிவு பண்ணேன். என்ன பண்ணலாம்? ஒரு சைடு ஹரியை நினைச்சாலும் கஷ்டமா இருக்கு. அவன் என்ன நம்பி தான் இந்த ப்ராஜெக்டை முழுசா ஒப்படைச்சிருக்கான். டேய் சஞ்சய், வசமா வந்து மாட்டிக்கிட்டியேடா. ச்சே, இவளை பார்க்காமலே கூட இருந்திருக்கலாம். இனிமேல் இந்து கூட பேசுறது பழகுறது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிடணும். அப்பதான் அவங்களுக்கு இடையில எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்கும். இனிமேலும் என்னால் இந்து வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. அதுதான் கரெக்ட். இனிமேல் இந்துவை பார்க்கவே வேணாம். என்ன செய்ய, எனக்கும் கஷ்டமாக தான் இருக்கு. ஆனால் அவளுக்கு தான் என்னை சுத்தமாக பிடிக்கலையே. எவ்வளவோ போராடி பார்த்துட்டேன், முடியல. சரி, அவளுக்கு ஹரியை தான் பிடிச்சிருக்குன்னா அதை என்னால் மாற்ற முடியாதே. அவங்க நல்லா இருக்கணும்.
இருக்கின்ற இதயம் ஒன்றல்லவா, எனதல்ல அதுவும் உனதல்லவா.
ஹரி என்ன ஆளையே காணோம்? நம்மளை வர சொல்லி எவ்வளோ நேரம் ஆச்சு?
அச்சச்சோ, இவ எதுக்கு இங்க வந்திருக்கான்? ஹரி என்னதானே இங்க வர சொன்னான்? ஒருவேளை அவனுக்கு நம்ம விஷயம் தெரிஞ்சிருக்குமோ?
இவன் என்ன வந்து நின்றுக்கிட்டு திருதிருன்னு முழிச்சிட்டு இருக்கா? ஹரி எதுக்காக வர சொல்லிப்பானே தெரியலையே. ஹலோ, இந்த மேடம் எதுக்கு நின்றுட்டே இருக்கீங்க? உட்காருங்க, ஹரி இப்போ வந்துருவான்.
ஹரி எதுக்காக வர சொன்னா? உங்ககிட்ட எதுவும் சொன்னானா?
இல்லையே, என்னன்னெல்லாம் என்கிட்ட ஒன்றும் சொல்லல. ஒரு சின்னதா ஒரு மீட்டிங் இருக்குன்னு சொன்னான், அதான் வந்தேன்.
ஓ அப்படியா? ம் சரி.
கண்ணில் ஒரு துளி நீர் மெல்ல கழன்று விழுவது ஏன்?
ஹே வந்துட்டீங்களா? சாரிப்பா கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஹேய் பரவாயில்லப்பா. ஆமா என்ன விஷயம், எதுக்காக வர சொல்லியிருந்த? சஞ்சய் அந்த சேர்ல கொஞ்சம் மாறி உட்காரியா?
எதுக்கு இந்த ஹரி இப்படிலாம் பேசிட்டு இருக்கான்? ம் ஒருவேளை நம்ம விஷயம் எது இவனுக்கு தெரிஞ்சு போச்சா? அப்படி தெரியறதுக்கும் வாய்ப்பு இல்லையே.
ஏய் ஏன்பா உனக்கு தான் ஒரு சேர் இருக்கே, அப்புறம் என்ன?
ம் அப்படியே இந்த சஞ்சய் ரொம்ப ஓவரா பண்ணுவான். ஏதோ பக்கத்துலேயே வந்து உட்காராத மாதிரி.
ஏய் சஞ்சய் சொல்றேன்ப்பா, நீ முத மாறி உட்காரு. சரி ஓகே, நீ சொல்றதுனால மாறி உட்காரேன்.
ம் ரொம்ப இந்த சலிச்சுக்கிறான்.
நான் இங்க உட்கார்றது உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையே?
ம் ரொம்ப இந்த ஓவரா சீன் போடுறான். நேற்று அத்தை சொன்ன விஷயத்தை தான் மனசில் வச்சுட்டு இப்படி பேசுகிறான் போல. ம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சஞ்சய் சார், நீங்கள் பாட்டுக்கு உட்காரலாம். நீங்கள் என்ன தூக்கி தின்றவா போகிறீங்க? பக்கத்தில் தானே உட்காருங்க. உட்காருங்க உட்காருங்க.
அம்மாடியோ ரொம்ப தான் சலிப்பு.
டே ஹரி, நீ இப்போ எதுக்கு வர சொன்ன? ம் எதுவுமே சொல்லாமல் அங்கே உட்காரு இங்கே உட்காருன்ட்டு வேகமா சொல்ல வந்தது சொல்லுடா, எனக்கு வேலை கிடக்கு.
ஏய் நிந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா, நான் அதுக்காக தான் இன்னைக்கு வர சொல்லியிருக்கேன். ஒரு முக்கியமான பர்சனை உனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போறேன். அதுக்காக தான் இன்னைக்கு உங்க ரெண்டு பேர்த்தையுமே வர சொன்னேன். நீங்க ரெண்டு பேரும் தான் எனக்கு சிறந்த தூதுவர்கள். ஓகே?
என்ன தூதுவர்களா? என்னப்பா ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் வைக்கிறேன், என்னன்னா சொல்லேன்.
சொல்றேன்ப்பா, ஒரு நிமிஷம். பூஜா.
ஆ சொல்லு ஹரி.
இந்து, இவ பேர் பூஜா. இவ தான் என்னோட.
ஓஹோ புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு. சாருக்கு லவ்வர்லாம் இருக்காங்களா? இதை ஏன் நீ முதல்லயே என்கிட்ட சொல்லலை? ம்
ஹரி ஒரு பொண்ணு லவ் பண்றானா? இவளும் அதை கேஷுவலா கேக்குறா. இவளுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா?
ஹாய் பூஜா, எப்படி இருக்கீங்க? என்னை பற்றிலாம் இவன் சொல்லியிருக்கானா உங்ககிட்ட? ஆ தெரியும் இந்தோ, நீங்கள் தான் இவனோட அத்தை பொண்ணுன்னு சொல்லியிருக்காரு. ஓ அப்போ எங்களை பற்றிலாம் இவர் உங்ககிட்ட சொல்லியிருக்காரா? <laughs> ஏன் ஹரி, அப்போ நேற்று அத்தை கிட்டப்ப நான் ஓகே சொல்லியிருந்தா நீ என்ன பண்ணியிருப்ப?
ஹே அதை ஏன்பா கேக்குற? அம்மா நேத்து என்கிட்ட பேசும்போதே அழுதுட்டாங்க. ஏதோ வழி இல்லாம தான் நிச்சயத்துக்கு ஓகே சொன்னேன். சரி நிச்சயம் தானே, இன்னும் நாள் கிடைக்கும்ல, நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலான்னு பார்த்தேன். ஓ my God, பரவாயில்ல என்கிட்ட அந்த சோதனையில இருந்து நீ எனக்கு ரிலீஃப் கொடுத்துட்ட.
ஆமாம் இந்து, எங்களுக்கும் தயக்கமாக தான் இருந்துச்சு. உங்களுக்கு ஒரு வேளை ஹரியை பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படின்னு யோசிச்சுட்டு தான் எங்களோட விஷயத்தை உங்ககிட்ட சொல்லவே இல்லை.
ஓ, அப்ப இந்து நேத்து நிச்சயத்துக்கு ஓகே சொல்லலையா? அப்படியே நம்மகிட்ட அப்படி மறைச்சா? என்னன்னாலும் சரி, எங்கிட்டோ நம்ம ரூட் கிளியர் ஆயிடுச்சு. ஹரி பூஜாவை லவ் பண்றான். இனிமேல் நம்ம தைரியமா நம்ம காதலை இந்து கிட்ட சொல்லலாம்.
என்ன சஞ்சய், நீ எதுவுமே பேசாம இருக்க? டேப்பா, இப்படி சாக்குக்கு மேல சாக்கு கொடுத்தீங்கன்னா நான் எப்படிடா தாங்குவேன்? நேத்து தான் எங்க அம்மா சொன்னாங்க நீ நிச்சயத்துக்கு ஓகே சொல்லிட்டேன்னு. ஒருவேளை உனக்கு இந்த நிச்சயத்துல இன்ட்ரெஸ்ட் இருக்கும்னு நினைச்சிட்டேன். இப்பதானே தெரியுது நீயும் வேற ஒரு பொண்ணை லவ் பண்றேன்னு. இங்க பாருங்கப்பா, நீங்க ரெண்டு பேரும் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும்.
ஹெல்ப்பா? என்ன ஹெல்ப்பு?
ஏய், புரியாத மாதிரி பேசாதப்பா. எங்க லவ்வை அம்மா அப்பா கிட்ட நீ தான் இந்து எடுத்து சொல்லணும். அப்புறம் சஞ்சய், நீ சொன்னா அப்பா கண்டிப்பா கேட்பாரு. இந்து சொன்னானா அம்மாவை சமாளிச்சிடலாம். அதுக்கு தான் இப்போ பூஜாவை கூட்டிட்டு வந்து உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணேன்.
ஓஹோ, அப்ப எல்லாம் உன் காரியம் ஆகிறதுக்காக தான் பண்ற. இதுக்கு முன்னாடி எங்ககிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு தோணலை சாருக்கு. எப்படியோப்பா என்னோட ரூட் கிளியர் ஆயிடுச்சு. இப்படி ஒரு சிடுமூஞ்சியை கட்டிக்கிட்டு என்னால் வாழ முடியாதுப்பா. என்ன இந்து, ஹரியா சிடுமூஞ்சின்னு சொல்றீங்க? நீங்க என்ன வா போனே கூப்பிடலாம், நீங்க நாங்கன்னு பேசணும்னு அவசியம் இல்லை, சரியா? அதுவும் இல்லாம எங்க சிடுமூஞ்சியை கட்டிக்கிற போறீங்களே, ரொம்ப பாவம் நீங்க. எனக்கு என்னமோ ஹரியை பார்த்தா சிடுமூஞ்சி மாதிரி தெரியலையே. அப்பனா அந்த முகத்தை உங்ககிட்ட காட்டாம வச்சிருக்கான்னு நினைக்கிறேன். கம்பெனில ஒரு சின்ன வேலை தப்பாயிட்டாலும் போதும், அப்படியே ஹிட்லர் ஆயிடுவான்.
ஹே பூஜா, அவதான் சொல்றானா நீயும் சேர்ந்து சிரிக்கிற?
சாரிப்பா சாரிப்பா.
பாரு ஹரி, இந்த பொண்ணுங்க ஒன்று சேர்ந்துட்டாங்க. இனி நம்ம ஆம்பளைங்களை கவுக்க தான் பார்ப்பாங்க. நம்ம தான் அமைதியா இருக்கிறது நல்லது. அப்புறம் இந்து மேடம், உங்களுக்கு சிடுமூஞ்சி பிடிக்காட்டி உங்களுக்கு என்ன மாதிரி ஹஸ்பண்ட் வேணுமா? ம்
எனக்கெல்லாம் இந்த சிடுமூஞ்சி கேரக்டர் செட் ஆகாதுப்பா. எனக்கு வரப்போகிற வீட்டுக்காரரு நான் கோவப்பட்டேன்னா என்னை கொஞ்சி கெஞ்சி சமாதானப்படுத்தணும். நான் சாப்பிடாம இருந்தால் எனக்கு அவரே கையால் ஊட்டி விடணும். அப்புறம் என் மேலே தப்பு இருந்தாலும் அவரே வந்து மன்னிப்பு கேட்டு என்னை சமாதானப்படுத்தணும். நான் ஆசைப்பட்டதெல்லாம் நான் கேட்காமலே எனக்கு வாங்கி தரணும். அப்புறம்
ஹலோ ஹலோ, போதுமா போதும், லிஸ்ட் பெருசாகிக்கிட்டே போகுதே. நானும் அதுக்கு செட் ஆக மாட்டேப்பா. நல்ல வேளை நான் தப்பிச்சேன்.
ரொம்ப thanks Hindu, உங்களால் தான் எங்களோட காதல் கண்டிப்பாக சேர்ந்துருங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்திருக்கு. பூஜா, don't feel. கண்டிப்பாக நான் அத்தைக்கிட்ட பேசுகிறேன். ஃபஸ்ட்டு ஹரியோட ரெசார்ட் வேலை முடியட்டும். அதுக்கப்புறம் நானே அத்தை மாமாட்ட பேசி உங்களோட கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்தி வைக்கிறேன். ஓகே?
அம்மா தாயே, நீ சொன்னது மட்டும் நடந்துச்சுன்னா உனக்கு ஒரு 10,000 ரூபாய்க்கு பட்டு சரி வாங்கி தரேன்.
ஏய் ஹலோ, எனக்கு 10,000 ரூபா சேரீலாம் பத்தாதுப்பா.
ஓ அப்படியா? மேடம்க்கு என்ன வேணுமா?
அது நான் இப்போ கேட்க மாட்டேன், உன் கல்யாணத்தப்ப கேட்டு வாங்கிக்கிறேன்.
சரி, அப்போ ஒரு பிளானோட தான் இருக்க. நடக்கட்டும் நடக்கட்டும். சரி சஞ்சய், அப்போ நான் பூஜா கூப்பிட்டு கிளம்புறேன். நீங்க இந்துவை மட்டும் வீட்டுக்கு கூட்டு போயிட முடியுமா? ஆ ஓகே ஹரி, இதுல என்ன இருக்கு, நான் கூட்டு போய்க்கிறேன், நீங்க கிளம்புங்க.
இவர் என்ன நேற்று நம்மக்கிட்ட அவ்வளோ கோவமாக பேசினாரு, இப்போ என்னடானா வச்சக்கண்ணு வாங்காம பார்க்குறாரே.
தேகங்கள் பரிமாற நம் உள்ளங்கள் இடமாறும். பேரின்ப பூஜைகளே உன் பெண்மைக்கு பரிகாரம். மழை இல்லாமலும் தென்றல் சொல்லாமலும் நம் நெஞ்சு
ஹலோ சஞ்சய் சார், கிளம்பலாமா?
கிளம்பலாமே.
இப்போது லட்சம் பூ
இன்னைக்கு கண்டிப்பா என் மனசுல இருக்க காதல உன்கிட்ட சொல்லிடுவேன் இந்து. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உன் மனசுல நான் இன்னும் இருக்க போய் தான் நீ ஹரிய வேணான்னு சொல்லியிருக்க. இது ஒன்னே போதும் உன் மனசுல நான் இன்னும் நீங்காம இருக்கேங்கிறத உறுதிப்படுத்துறதுக்கு.